எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்தரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, அடுத்து சிவப்பிரகாசத்தில் 92வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஐந்தெழுத்தினுடைய மகிமை பற்றி என்ன அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆசுரு திரோதம் மேவாது அகலுமா சிவமுன்னாக ஓசைகொள் அதனில் நம்மேல் ஒளித்து அருள் ஓங்கும் மீள வாசியை அருளும் மாயா மற்று அது பற்றா உற்று அங்கு ஈசனில் ஏகமாகும் இது திரு எழுத்தின் ஈடே அப்படின்னு அதற்கான பாடல் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ஆணவமும் அதனால் உயிரை சார்ந்த துரோதமும் அகலுமாறு சிகரமும் வகரமும் முதலில் நிற்குமாறு திருவைந்தெழுத்தை ஓதி வருக. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? ஆணவமும் அதனால் உயிரை சார்ந்த அந்த துரோதமும், துரோதான சக்தி இருக்கு இல்லையா, அதாவது இந்த நம்ம அதை பற்றி சொல்கிறாங்க. இப்போ மா அப்படிங்கிற மகாரம் எதை குறிக்குது? ஆணவத்தை குறிக்குது. அப்போ இந்த ஆணவமும் அதனால் அந்த உயிரை சார்ந்த துரோதமும், துரோதான சக்தி இருக்கு இல்லையா, துரோதம் அப்படிங்கிறது நகாரத்தை குறிக்குது. அப்போ இந்த நம அப்படிங்கிறது அகலுமாறு சிகாரமும் வகாரமும் முதலில் நிற்குமாறு. அப்போ சிவமும் அந்த திருவருளும், அந்த அதாவது சிவா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவாய மேலே அந்த சிவா அப்படிங்கிறது அந்த முதலில் நிற்குமாறு திருவைந்தெழுத்தை ஓதி வருக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் இந்த திருவைந்தெழுத்தில் நாம் இந்த சிவாய நம அதை அவங்க ஓத சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சிவா சிகரமும் சிகாரமும் வகாரமும் ஆகிய அந்த சிவமும் அருளும் முதல்ல நிற்குமாறு அந்த திருவைந்தெழுத்து இருக்குது. அதே மாதிரி இந்த ஆணவ மலமும் துரோதான சக்தி ஆகிய அந்த நம அப்படிங்கிற அந்த ஒரு இது நமக்கு அகலுமாறு நாம் சிகரமும் மகரம் முதல்ல நிற்குமாறு உள்ள அந்த திருவைந்தெழுத்தை நாம் ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு செய்யின் நகாரமாகிய துரோதம் மேவிய மகரம் ஆகிய மலம் ஒழிக்கப்படும். அப்போ அவ்வாறு நம்ம ஓதிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா இந்த துரோதான நமங்கிற இந்த பாச எழுத்து அல்லது இந்த துரோதான சக்தியும் இந்த மலங்களும் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வகாரமாகிய அருளை பற்றின் அது சிகாரமாகிய சிவத்தை நமக்கு அருளும். அப்போ நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சிவாய நமல பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நமங்கிற அந்த துரோதான சக்தியும் நகாரமாகிய துரோதான சக்தியும் மகாரமாகிய அந்த ஆணவம் மலமும் நீங்கிட்டு அப்படின்னா அந்த உயிரானது இந்த அருளை பற்றி நிற்கும். அந்த வாங்குற வகாரமாகிய அருளை பற்றின் அந்த அருளானது சிகாரமாகிய சிவத்தை நமக்கு அருளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனையே பற்றாக கொண்டால் அந்நிலையில் இறைவனோடு அத்துவித நிலையை எய்துவிக்கும். அப்போ அதனையே நம்ம பற்றுக்கோடாக கொண்டோம், பற்றாக கொண்டோம் அப்படின்னா அந்த நிலையில் நாம் இறைவனோடு அத்துவித நிலையை நாம் வந்து எய்தலாம், எது எய்துவிக்கும். இது திருவைந்தெழுத்தினுடைய பெருமையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே சிவாய நம அப்படிங்கிறத நம்ம ஓத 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 நம்ம அந்த ஆன்மாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நமங்கிற எழுத்தினுடைய அந்த நகாரம் மகாரமாகி அந்த திரோதான சக்தி, அந்த மலங்கள் இதெல்லாமே நீங்கி நம்மளை அந்த உயிரை யகாரமாகிய அந்த ஆன்மாவை அல்லது அந்த உயிரை வகாரமாகிய திருவருள் வழி அந்த சிவத்தை நமக்கு காட்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஐந்தெழுத்தின் பெருமையை கூறி வருகிற ஆசிரியர் அதனை இடைவிடாது ஓதுவார் அடையும் பெரும் பயனை இந்த பாடலுள் தெளிய எடுத்துரைக்கிறார். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னது? இந்த சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்தினுடைய பெருமையை கூறி வருகிற ஆசிரியர் அதனை இடைவிடாது ஓதுவார் அடையும் பெரும் பயனை தான் இங்கே சொல்கிறாங்க. நம்ம ஒரு நாள் சொல்லணும், ரெண்டு நாள் சொல்ல மாட்டோம், நாலு நாள் சொல்ல மாட்டோம், அப்படி கிடையாது. நாம் இதை வந்து இடைவிடாது நம்ம ஓதணும். அந்த இடைவிடாது சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்தை நாம் ஓதிக்கொண்டே நம்ம இருக்கணும். இடைவிடாது ஓதுவார் அடையும் அந்த பெரும் பயனை இந்த பாடல் நமக்கு தெளிய இங்கு எடுத்துரைக்காங்க. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை எனவும், மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை எனவும், மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை எனவும், மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறி அவை மற்றும் எல்லாம் அருந்தியர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே என்றும், ஆலை படுகரும்பின் சாறு போல அன்னிக்கும் அஞ்செழுத்தின் நாமத்தான் என்றும் இன்னும் பலவாறும் ஐந்தெழுத்தின் பெருமை திருமுறைகளில் உயர்த்தி கூறப்படும். அப்போ திருமுறைகள்லையும் அந்த ஐந்தெழுத்தினுடைய பெருமையை சொல்லியிருக்காங்க. அதுக்கான பாடலை தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவ்வவர் பக்குவத்துக்கு ஏற்ப ஞானாசிரியர் ஐந்தெழுத்தின் பருமை நுண்மைகளை கூறி உபதேசித்த பின்னர் நிற்கும் முறைமையும் ஓதும் முறைமையும் மாறுபடாது திருவைந்தெழுத்தை ஓதுவரின் நம்ம ஓதி வரீன் அப்படிங்காங்க. அதாவது சும்மா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்கிறது இல்லை. இங்கே என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய பக்குவத்துக்கு ஏற்ப ஞானாசிரியர் இந்த ஐந்தெழுத்தினுடைய பருமை நுண்மைகளை எல்லாம் எடுத்து கூறி, ஏன்னா அவங்கவுங்களுடைய பக்குவ எல்லாரும் ஒரே பக்குவ நிலையில் இல்லை இல்லையா மக்கள், அப்போ அந்த ஆன்மாக்கள் இல்லை. அப்போ அவங்கவுங்க பக்குவ நிலைக்கு ஏற்றமாறு இந்த ஞானாசிரியர்கள் இந்த ஐந்தெழுத்தினுடைய அந்த பருமை நுண்மைகளை எல்லாம் எடுத்து கூறி உபதேசித்த பின்னர் எப்படி நாம் நிற்கக்கூடிய முறை, அதை உபதேசித்த பிறகு நம்ம என்ன மாதிரிலாம் நம்ம வந்து முறையில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறதையும் அந்த ஓதும் முறைமை எப்படி அப்படிங்கிறதையும் அவங்க ஞானாசிரியர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்காங்களோ அல்லது உபதேசிக்காங்களோ அதை மாறுபடாத அந்த திருவைந்தெழுத்தை ஓதி வரின் அது மலத்தை கெடுத்து சிவத்தை கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. நமக்கு அவங்கவுங்களுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப ஞானாசிரியர் ஐந்தெழுத்தினுடைய பருமை நுண்மைகளையெல்லாம் நமக்கு எடுத்து கூறி உபதேசித்த பிறகு பின்னர் அதை நம்ம எப்படி நிற்கணும், எப்படி நம்ம வாழணும், அந்த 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 முறையையும் நமக்கு சொல்லி கொடுத்து அந்த ஓதக்கூடிய முறைமையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா? அதை பின்பற்றி அதை நம்ம மாறுபடாது திருவைந்தெழுத்தை நாம் வந்து தொடர்ந்து ஓதி வரின் அது மலத்தை கெடுத்து சிவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த கொடிக்கவி இருக்கு இல்லையா, இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள், அது ஒரு புத்தகம் கொடிக்கவி அப்படின்னு இருக்குது. அதுலேயும் இந்த ஐந்தெழுத்தினுடைய பெருமையை பற்றி அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை சொல்கிறாங்க. 5 எழுத்தும் 8 எழுத்தும் 6 எழுத்தும் 4 எழுத்தும் பிஞ்சு எழுத்தும் மேலை பெரு எழுத்தும் நெஞ்சு அழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்தினையும் கூசாமல் காட்டக்குடி என்ற பாடலினுடைய பொருள் இங்கு நமக்கு ஒப்பிட்டு காண தகுந்தது அப்படின்னு சொல்லி அந்த கொடிக்கவியிலையும் அந்த ஐந்தெழுத்தினுடைய பெருமையை வந்து எடுத்து சொல்லியிருப்பதை இங்கே நமக்கு காட்டியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அடுத்தது என்ன இங்கே வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆணவ மலமும் துரோதாயும் பொருந்தாமல் நீங்கும்படி சிவாய நம என்னும் சூட்சும ஐந்தெழுத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு உச்சரித்தால் நகாரமாகிய அந்த துரோதான சக்தியும் மகாரமாகிய மலமும் ஒளிந்து அருள் சக்தியாய் அது விளங்கும். அப்போ எப்போ நமக்கு மலங்கள் ஒளிஞ்சு நம்ம வந்து ஆகும்போது அந்த திரோதான சக்தி அருள் சக்தியாக மாறிடும் இல்லையா? அது நமக்கு தெரியும் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது அந்த நகாரமாகிய திரோதான சக்தியும் மகாரமாகிய அந்த மலமும் ஒளிந்து அருள் சக்தியாய் விளங்கும். பின்பு மகாரமாகிய அந்த அருள் சக்தியே சிகாரமாகிய சிவத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் அந்த அருளை பற்றுக்கோடாக கொண்டு, அதாவது மகாரத்தை பற்றுக்கோடாக கொண்டு ஆன்மா அருளிலே அடங்கி சிவத்திலே ஒன்றுபடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரியும் திருவருள் வழிதான் திருவருளுடைய முதலாகிய சிவத்தை நாம் அடைய முடியும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஸோ அப்போ மகாரமாகிய அந்த அருளை பற்றுக்கோடாக கொண்டு ஆன்மா அருளிலே அடங்கி சிவத்திலே ஒன்றுபடும். இதுவே ஐந்தெழுத்தின் பெருமையாகும். அப்போ அந்த சூட்சும பஞ்சாட்சரத்தை நாம் ஒலித்தால் ஆணவ மலம் பரிபாகம் எய்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஆணவ மலம் பரிபாகம் எய்தும், துரோதான சக்தி அருள் சக்தியாய் ஆன்மாவில் பதியும். இதுவே சக்தி நிபாதம். பின் சிவத்தோடு ஆன்மா ஒன்றிவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சூட்சும பஞ்சாட்சரத்தை நம்ம ஒலித்து கொண்டே இருந்தால் தொடர்ந்து இடைவிடாது ஞானாசிரியர் உபதேசித்த முறைப்படி நாம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது இந்த ஆணவ மலம் பரிவாக நமக்கு நடந்து துரோதான சக்தி அருள் சக்தியாக மாறி அந்த ஆன்மாவில் பதியுது. அதை வந்து நாம் சத்திய நிபாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு பிறகு சிவத்தோடு ஆன்மா ஒன்றிவிடும் அப்படின்னு சொல்லி இந்த திருவைந்தெழுத்தினுடைய ஐந்தெழுத்தினுடைய மகிமையை நமக்கு இங்கே ஆசிரியர் எடுத்து உரைக்கிறாங்க masters. Yes masters, thank you masters.